ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் துணிகள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் அது மட்டும் இல்லாமல் துணிகள் பார்க்குறதுக்கு எப்போவுமே புத்தம் புதுது போல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நீங்கள் தெரியாத விஷயங்கள், தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் துவைக்கிறதுக்கு நாம் ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த ஜீன்ஸ் பேண்ட் நம்ம மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ தான் நம்ம துவைப்போம். கண்டிப்பாக இதில் நிறைய அழுக்கு இருக்கும். இந்த மாதிரி அழுக்கை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம ஜீன்ஸ் பேண்ட் துவைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி திருப்பி போட்டு தான் அதை துவைக்கணும். துவைக்கிறதுக்கு முன்னாடி பக்கெட்டில் இந்த மாதிரி அரை டீஸ்பூனுக்கு கல்லுப்பு போட்டுக்கணும். அதே மாதிரி தேவையான அளவுக்கு சோப்பு பவுடரும் போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம கையில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடாமல் நம்ம வந்து துணியை டைரெக்டாக போடும்போது அதில் வந்து டைரெக்டாகவே அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் எல்லாம் படும்போது அந்த துணி வந்து சீக்கிரமாக நாசமாயிடுங்க. அதனால் எப்போவுமே கையில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து துணியை வந்து அதில் ஊற வைக்கணும். அதே மாதிரி நாம் துணி துவைக்கும் போது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதில் நம்ம ஊற வச்சுட்டு துவைச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற நூல் எல்லாமே சீக்கிரமாக நஞ்சு போயிடும். எப்போவுமே நாம் துணி ஊற வச்சுட்டு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நாம் வந்து துவைக்க ஆரம்பிச்சிடணும். அதான் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த மாதிரி யூனிஃபார்ம் துணிகள், அதாவது டெய்லி யூஸ் பண்ணுற துணிகள் எல்லாம் நாம் துவைக்கும் போது இதை போட்டு நம்ம ரொம்ப ஸ்க்ரப் பண்ணி ரொம்ப அடித்து துவைச்சி அதை துவைச்சோம் அப்படின்னா நமக்கு வருஷத்துக்கு ரெண்டு மூணு யூனிஃபார்ம் வாங்க வேண்டியிருக்கும். அதனால் இதை துவைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வழி இருக்குது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக பவுடர் போட்டுட்டு, சோப் பவுடர் தான் போட்டிருக்கிறேன். இப்போ அதை நல்லா நம்ம கையிலேயே இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி துணிகளை ஊற வச்சு எடுக்கணும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் துணி நல்லா ஊறி போயிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்க்ரப்பர் போட்டு அதை தேய்க்கக்கூடாது. கையிலேயே இந்த மாதிரி பண்ணாவே அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும். மேக்ஸிமம் நமக்கு இந்த மாதிரி யூனிஃபார்ம் துணிகளில் வியர்வை அழுக்கு தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி அழுக்கை போக்குறதுக்கு நம்ம கையிலேயே இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்தாவே அழுக்கு வந்து சீக்கிரமாக போயிடும். நம்ம வந்து ரொம்ப ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா துணி வந்து சீக்கிரமாக கிழிஞ்சு போயிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜீன்ஸ் பேண்ட் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா? நம்ம ஊற வைக்கும்போது இந்த மாதிரி உள் சைடு தான் ஊற வச்சுருந்தோம். அதே மாதிரி அதை துவைக்கும் போது நம்ம இந்த மாதிரி வெளிப்புறமாக எடுத்து விட்டு தான் துவைக்கணும். நார்மலாகவே நம்ம எல்லார் வீட்டிலையுமே துணி துவைக்கிறதுக்காக தனியாக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுருப்போம். அந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா துணி வந்து சீக்கிரமாக கிழிஞ்சு போயிடுங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி நார் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அழுக்குமே நமக்கு சீக்கிரம் போயிடும். நமக்கு கையும் அவ்வளோவா வலிக்காது. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு துவைக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நார் யூஸ் பண்ணி எப்போவுமே நம்ம துணி துவைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அவ்வளோதாங்க ஜீன்ஸ் பேண்ட் துவைக்கிற வேலை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி துவைச்சி எடுத்துடலாம். அடுத்ததாக பார்த்து நாம் புதுசாக துணிகள் வாங்கும்போது அதிலே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவங்களே வந்து ஒரு லேபிள் போட்டு அதில் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருப்பாங்க.
அந்த லேபிளை நாம் எப்போவுமே ரீட் பண்ணி பார்க்குறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு துணிகளுக்குமே ஏற்ற மாதிரி இதை இப்படி தான் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதில் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்ம துணிகளை வந்து வச்சுருந்தாவே அதிக நாள் நம்ம வந்து துணிகளை யூஸ் பண்ண முடியும். பாருங்கள், இந்த மாதிரி தான் அதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு துணிலையும். கண்டிப்பாக இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து ரீட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம துணிகள் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம என்ன எடுத்துருக்குறோம் அப்படின்னா ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா, அதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த சோடா உப்பு தான், அது வந்து அரை டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். கூடவே நல்ல வாசனைக்காக கம்ஃபர்ட் ஒரு டீஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. இதை நம்ம இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதே ஸ்பூன்லேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம துணிகள் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருக்கும். இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற விதம் வந்துட்டு ரொம்பவே முக்கியம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம இந்த மாதிரி ஒரு உருண்டை மாதிரி கையிலேயே உருட்டி எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, இதை வந்து குட்டி குட்டியாக நம்ம இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து கையிலேயே பிச்சு எடுத்தாவே வந்துடும். ஒவ்வொரு ஷேப்பு கொடுக்கறதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக நம்ம பிச்சு போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நிறைய இடத்துல வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு போடுறது. மேக்ஸிமம் இந்த மாதிரி சின்ன சின்னதாகவே பிச்சு போட்டுக்கோங்க, அதான் உங்களுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு உருண்டைகள் வந்திருக்குது அப்படின்னு நம்ம வந்து கையிலேயே இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு தெரியும். எனக்கு வந்து இது ஏழு பீஸு கிடச்சிருக்குது. ஸோ இந்த பீஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரு பேப்பரில் எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி பேப்பரில் எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லாமே காஞ்சு கிடைக்கும். இது வந்து ஒரு ஒரு நாளுக்கு வச்சாவே போதும், நல்லா காஞ்சிடும் நமக்கு. இது காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை யூஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி பேப்பரில் போட்டு வச்சாவே நமக்கு சீக்கிரமாக காஞ்சு கிடச்சிடும். இது வந்து வெயிலில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து சும்மா டேபிளில் வச்சிருந்தாவே போதும், அதுவே தானாக காஞ்சிடும். இப்போ நம்ம காஞ்சதுக்கு அப்புறமா நாம் இந்த மாதிரி ஒரு மாஸ்க் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாதிரி மாஸ்க் எடுக்கும்போது தான் நமக்கு வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நம்ம எப்போவுமே இந்த மாதிரி மாஸ்க் சூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாஸ்க் வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம உள் சைடு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து நிறைய ஹோல்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ண மாஸ்க்கை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே இந்த உருண்டைகளை நம்ம போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம போட்டு வைக்கணும். இந்த பைக்குள்ளேயே போட்டு வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது இதுலேருந்து சூப்பரான வாசனை வருங்க. இது வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாஸ்க் வந்து நம்ம அந்த உருண்டைகளை போட்டதுக்கு அப்புறமா அதோட பகுதியை வச்சு நம்ம இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட்டி எடுத்துட்டு ஹேங் பண்ணியோ இல்லை வைக்கிறதுக்கோ ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம கட்டி எடுத்துக்கிறது. பார்த்திங்கன்னா நம்ம வந்து புதுசாக ஒரு இரும்பு பீரோ வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பீரோவில் வந்து நிறைய ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். இதுக்காக நம்ம பீரோ வந்து ரொம்ப நேரம் ஓப்பன் பண்ணி கூட வச்சுருப்போம்.
அப்படி வச்சுருந்தாலுமே அதோட ஸ்மெல் வந்து போகவே போகாது. அதாவது வார்னிஷ் ஸ்மெல்லெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இதுக்காக நம்ம துணிகளுக்கு இடையிலலாம் வைக்கிறதுக்காக என்ன யூஸ் பண்ணுவோம்னா இந்த மாதிரி நாப்தலின் பால்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி பால்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே கூடாதுங்க. வந்து நம்ம கிச்சன், பாத்ரூம் இந்த மாதிரி இடங்களை நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது இது கரப்பான் பூச்சி இல்லை மற்ற விதமான பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக தயார் பண்ண ஒன்று. இதை நம்ம துணிகளுக்கு இடையில வச்சுட்டு நாமளும் இதை நுகர வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதாவது நம்ம துணிகளுக்கு இடையில வச்சுட்டு நாம் அதே துணியை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த வாசனை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அறிவியல் ரீதியாகவும் இது வந்து ஒரு கெடுதலான விஷயம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம துணிகளில் வச்சு நம்ம இது யூஸ் பண்ணவே வேண்டாங்க. புதுசாக பீரோ வாங்கும்போது அதில் வார்னிஷ் ஸ்மெல்லாம் அடிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா மஞ்சள் துண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி மஞ்சள் துண்டெல்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த ஸ்மெல் எல்லாம் சீக்கிரமாக போயிடும். அதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. அது என்னென்னா இந்த மாதிரி பவுடர், நம்ம ஃபேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற பவுடர் வந்து அதை இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கொட்டிட்டு நாம் வந்து துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்தோம்னாவே போதுங்க. அதில் இருக்கிற வாசனை எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். அதாவது எல்லா இடத்துலையும் பவுடர் கொட்டிட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு நாம் வந்து ஒரு டென் மினிட்ஸ் இந்த பீரோவை திறந்து விடணும். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஸ்மெல் எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிட்டு நாம் வந்து அதில் துணி வைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருக்கும். நம்ம துணியிலையுமே அந்த வார்னிஷ் ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கர்ச்சீஃப் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பவுட்ரு யூஸ் பண்ணும்போது அந்த பவுடரே நம்ம துணியில் ஒட்டிக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படாதீங்க. இது வந்து சும்மா தொடச்சாவே போயிடுங்க. சும்மா இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே அந்த பவுடர் வந்து மொத்தமாக போயிடும். நான் வந்து துடைக்கிறதுக்காக கர்ச்சீஃப் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்லோப்பிங் பகுதியுமே இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கணும். இந்த மாதிரி தொடச்சோம் அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுற பீரோவில் எப்போவுமே வார்னிஷ் ஸ்மெல்லும் வராது. அதே மாதிரி நம்ம துணிகள்லேருந்துமே ஒரு புதுவிதமான வாசனையும் வந்துக்கிட்டு இருக்கும். மாதிரி நம்ம வந்து மர பீரோவில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன் அப்படின்னா நம்ம பீரோங்கிறத நம்ம எப்போவுமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்போம். எப்போவுமே நம்ம வந்து திறந்து வச்சுருக்க முடியாத ஒரு விஷயம் இல்லைங்களா. அதனால் நம்ம க்ளோஸ் பண்ணியே வச்சுருக்கும் போது உள்ளே வந்து ஒரு வெக்க இருக்கிற துணிகள் அதோட ஸ்மெல்லை இழந்து ஒரு பழைய வாசனை வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, துணிகள் வந்து உள்ளே வச்சுட்டு ரொம்ப நாள் கழிச்சுட்டு அந்த துணியை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணியிலேருந்து ஒரு பழைய வாசனை வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து நம்ம வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் கூட இந்த மாதிரி பவுடர் கொட்டி நம்ம இந்த மாதிரி பூசி விட்டோம் அப்படின்னா நம்ம துணிகள் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி டைரெக்டாக நம்ம வந்து துணியை பீரோவில் வைக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு தான் நம்ம வந்து துணிகளை வைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம டைரெக்டாக வைக்கும்போது அதில் இருக்கிற பெயிண்ட்டோ இல்லை வந்து வேறு விதமான வாசனைகளோ அந்த துணியில் ஒட்டுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே நியூஸ் பேப்பர் போட்டு வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சேஃப். அதுக்கப்புறமா நாம் இப்போ செஞ்சோம் இல்லைங்களா குட்டி குட்டி பால்ஸ், இந்த பால்ஸை நாம் இந்த மாதிரி போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப புத்துணர்ச்சி கொடுக்கும் அந்த துணிகளுக்கு. இது வரைக்கும் நீங்கள் உங்கள் பீரோவில் நாப்தலின் பால்ஸ், அதாவது அந்துருண்டைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இதை வந்து உங்கள் துணிகளுக்கு இடையில போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்து போட்டுருங்க. ஏன்னா அதை வந்து உங்கள் குழந்தைகளுமே அந்த துணிகளை எடுத்து யூஸ் பண்ணும்போது அவங்களுமே அந்த வாசனை நுகர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது வந்து ஒரு விதமான பாய்சன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.